குட்டி பையா குஞ்சு பையான்னு கூப்பிடுவாங்க சார் ஓ சரி என்ன படிச்சிருக்கிறீங்க தண்ணி பையங்கிறதால எட்டாவது வரையும் படிச்சிருக்கிறேன் சார் எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிங்களா ஆமாம் சார் ஏ எட்டாவது வரைக்கும் படிப்பு நிறுத்திட்டீங்க நான் எங்கே சார் நிறுத்தினேன் அதே நின்று போச்சுங்க சார் அதுவே நின்னு போச்சா ஆமாம் சார் சரி அப்போ ஒன்றும் பண்ண முடியாது தண்ணி எடுத்துக்க சரி எவ்வளோ நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க

சார் நான் நாற்பது பிறக்கிறது மூணு நாள் இருக்குது இல்லைங்க சார் சரி அதை ஒன்றுங்க பொண்ணு எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க ஒரு எம்எஸ்சி எம்ஆர்டி படித்த இப்போ ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சர் கிடைக்குமானு இருபது வருஷமாக தேடிட்டு இருக்கிறேங்க சார் கிடைச்சிதா கிடைக்கலையே சார் ஆமாம் அது என்ன எம்எஸ்சி எம்எட்டு பிசிக்ஸ் டீச்சரு சார் நீங்கள் சித்தப்பா அது மாதிரி பொண்ணு தான் சார் கல்யாணம் பண்ணார் நானும் அது மாதிரி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு சின்ன வயசுலேருந்து பதிவாயிடுச்சிங்க ஓஹோ ஆனா வயசாக வயசாக என் மனசே மாத்திக்கிட்டீங்க அப்படியா இப்ப எந்த மாதிரி பாக்குறீங்க பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார் ஏதோ ஒரு தாசில்தாரு ஒரு சப் சப்கலக்டரு ஒரு டாக்டர் இது மாதிரி கிடைச்சா கூட போதுங்க சார் நமக்கு வயசாகிட்டே போதும் இல்லைங்களா மொத்தம் கல்யாணம் பண்ண போறது இல்லை சரிங்க அந்த மாதிரி பொண்ணு அமைஞ்சா உடனடியா உங்களை நான் कांटेक्ट பண்றேன் ஓகே சார் கண்டிப்பா உங்களை ஏர்பட்றேன் சார் ஓகே ஓகே